என் குழந்தை முகத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என் அம்மாவே எனக்கு குழந்தையா வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா வந்து சினேகன் அவர்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து பதிவிட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம கன்னிகா வந்து கர்ப்பமா இருந்த டைம்ல வந்து அவங்களுக்கு நெகட்டிவான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன குழந்தை, எப்ப குழந்தை பிறக்கும்னு நிறைய ரசிகர்களும் வந்து அவங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம நல்லா எல்லாருக்குமே பதிலளிச்சு வந்தாங்க கன்னிகா. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்தாலும் அது எல்லாத்தையுமே நல்லபடியா சமாளிச்சு இன்னைக்கு ஒரு அழகான பெண் குழந்தையை வந்து பெற்றெடுத்திருக்காங்க. ஸோ இதை வந்து கோலாகலமா ரெண்டு பேருமே சேர்ந்து கொண்டாடிட்டு வராங்க. எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தேவதையா அந்த கடவுள் கொடுத்திருக்காரு அப்படின்னு. இவங்க திருமணமான காலங்கள்ல இருந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாம, எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா தான் இவங்களோட திருமண வாழ்க்கை நடந்து வருது. அந்த வகையில பார்த்தோம்னா இப்போ நம்ம கன்னிகா ஸ்நேகனுக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கிறது ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அவங்களும் ஆசைப்பட்டது ஒரு பெண் குழந்தை தானா, பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ எங்க குழந்தை தானே அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருந்தாலும் இப்போ பெண் குழந்தை பிறந்தது சினேகன் அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காம். அதுவும் இரட்டை குழந்தை வந்து பிறந்திருக்கிறது வந்து கடவுளே வந்து பிறந்த மாதிரி நம்ம கன்னிகா அவர்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்களா. ஸோ ரெண்டு பேருமே வந்து குழந்தை வந்து பிறந்ததை வந்து சூப்பரா வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க.